ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில மனுஷனை கடிச்ச கதையா அரசியல் அப்படிங்கிறது மாநில அரசு மத்திய அரசு அப்படிங்கிறத தாண்டி கடைசியில ஒவ்வொரு ஜனநாயக நாட்டிலையும் மக்களோட அடிப்படை உரிமை வாக்குரிமையில வந்து இப்ப விளையாடிட்டு இருக்கிறாங்க. வரப்போற 2026 தமிழ்நாட்டில் வர எலெக்ஷன் வரப்போகுது அப்படின்னு தமிழ்நாடு அரசியல் கிழமை அனலா பறந்துட்டு இருக்கிற இந்த நேரத்துல வாக்காளர் பட்டியலில் குளறுபடி நடந்திருக்குது அப்படின்னு ராகுல் காந்தி அவர்கள் ஒரு சில உண்மைகளை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்கிற இந்த நேரத்துல தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாம முழு இந்தியாவிலையும் இது புயலா அடிச்சிட்டு இருக்குது. இப்போ ராகுல் காந்தி கர்நாடக வாக்காளர்கள் பட்டியலில் நடந்திருக்கிற தவறுகளை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்கிற இந்த நேரத்தில் எதிர்க்கட்சிகள் எல்லாமே அதுக்கு ஆதரவாக குரல் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இதற்கு தேர்தல் ஆணையம் என்ன பதில் சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, புகார் இருந்தா நீங்க எழுத்துப்பூர்வமா கொடுங்க, வெறும் பேசிட்டு இருக்கிறத நாங்க எடுத்துக்க மாட்டோம். அப்படி ஒரு வேளை நீங்க எழுத்துப்பூர்வமா கொடுக்கல அப்படின்னா நீங்க பகிரங்கமா மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொல்லுது. இப்போ கர்நாடக வாக்காளர் பட்டியலை வச்சுட்டு ராகுல் காந்தி அவர்கள் கண்டுபிடிச்ச குற்றச்சாட்டுகள் என்ன அப்படின்னா, முக்கியமானது தவறான முகவரிகள் கொண்ட வாக்காளர்கள் ஒரே வீட்டில் நூற்றுக்கணக்கான பேர் வாக்காளர் பட்டியல் இருக்கிறாங்க, புகைப்பட பிழைகள், புதிய வாக்காளர்கள் சேர்க்கையில குளறுபடிகள் அப்படின்னு இது மாதிரி முக்கியமான 4 குற்றச்சாட்டுகள் இருக்குது. இந்த 4 குற்றச்சாட்டுகளுமே இப்போ ராகுல் காந்தி அவர்கள் தேர்தல் ஆணையத்தோட நம்பிக்கை தன்மை மேலேயே ஒரு கேள்விக்குறியா வச்சிருக்கிறாரு. இதுல ஃபர்ஸ்ட் குளறுபடி எடுத்துட்டீங்கன்னா தவறான முகவரி கொண்ட வாக்காளர்கள், தவறான முகவரிகள் கொண்ட வாக்காளர்கள் ஒரே வீட்டுல நூற்றுக்கணக்கான பேர் வாக்காளர் பட்டியல் இருக்கிறது. இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது. ஒரே அட்ரஸ்ல 100 பேருக்கு மேல இப்போ வாக்குரிமை கொடுத்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம புகைப்பட பிழைகள், ஒரே புகைப்படத்துல பல வாக்காளர்கள் இல்ல புகைப்படத்துல அடையாளமே தெரியாத மாதிரி வாக்குரிமை கொடுத்திருக்கிறாங்க. அதே நேரத்தில் புதிய வாக்காளர் சேர்க்கை அப்படின்னு சொல்லிட்டு சம்பந்தமே இல்லாத ஆட்களுக்கு வாக்குரிமை கொடுத்ததாகவும் குற்றச்சாட்டுகள் வச்சிருக்கிறாங்க. இது எல்லாத்துக்குமே இப்போ தேர்தல் ஆணையம் பதில் சொல்ல வேண்டிய இடத்துல இருந்தாலும் நாங்கள் இந்த குற்றச்சாட்டுகளுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கு. இதே நேரத்தில் ப்ரொசீஜர் அப்படின்னு பார்க்கும்போது தேர்தல் ஆணையத்திலிருந்து சொல்றது என்ன அப்படின்னா, ஒவ்வொரு தேர்தலுக்கு முன்னாடியும் புதிய வாக்காளர் சேர்க்கை அப்படின்னு ஒரு சில திருத்தங்கள் பண்ணும்போது எல்லா கட்சிகளுக்குமே அந்த முதலில் வரைவு பட்டியல் அப்படிங்கிறது நாங்கள் கொடுப்போம். அதுக்கப்புறம் அதில் ஏதாவது தவறுகள் இருந்தாவோ அல்லது குற்றச்சாட்டுகள் இருந்தாவோ அதை வந்து எல்லா கட்சிகளும் வந்து சொல்லணும். அந்த தவறுகள் இல்லை அந்த குற்றங்கள் சரியா இருந்துச்சு அப்படின்னா அதை கண்டிப்பாக தேர்தல் ஆணையம் மாற்றும். கடைசியில தான் அதுக்கப்புறம் இறுதிப்பட்டியல் அப்படிங்கிறது வெளிவரும், அதுக்கப்புறம் தான் எலெக்ஷன் நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் இத்தனை நாள் நீங்க எதுவுமே சொல்லாம கடைசியில தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து இப்படி சொன்னா இது சரியில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதுல தான் நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்ன அப்படின்னா, தேர்தல் ஆணையம் ஒருவேளை தவறே பண்ணியிருந்தாலும் தேர்தலுக்கு முன்னாடி நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா பரவாயில்ல, தேர்தலுக்கு பின்னாடி கண்டுபிடிச்சிட்டீங்கன்னா அதை நாங்கள் ஒத்துக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இந்த பதில் உண்மையாலுமே தேர்தல் ஆணையத்து மேலே மிகப்பெரிய சந்தேகத்தை கிளப்புறது மட்டும் இல்லாம, ஒருவேளை நாங்க செஞ்ச தப்பை நீங்க தேர்தலுக்கு முன்னாடி கண்டுபிடிச்சுக்கோங்க, தேர்தலுக்கு அப்புறம் கண்டுபிடிச்சா அதுக்கு நாங்க பதில் சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அது மட்டும் இல்லாம இப்ப எக்ஸாம்பிளுக்கு தேர்தல் ஆணையம் சொல்றது என்ன அப்படின்னா, பீகார்ல கூட இப்ப வரைவு பட்டியல் கொடுத்து இப்ப 10 நாள் ஆச்சு, இது வரைக்கும் யாருமே எந்த ஒரு ஆட்சேபனையும் சொல்லல. இதை எடுத்துக்காட்டா இப்ப தேர்தல் ஆணையம் சொல்லுது. இந்த நேரத்தில் தான் ராகுல் காந்தி அவர்கள் கேட்கறது என்ன அப்படின்னா, 10 வருடத்துக்கான முழு வாக்காளர் பட்டியலும் எங்களுக்கு வேணும், அது மட்டும் இல்லாமல் ஃபுல் சிசிடிவி ஃபுட்டேஜஸ் எங்களுக்கு வேணும் அப்படின்னு கேட்குறாங்க.
இதுல இருக்கிற ஒரு மிகப்பெரிய வித்தியாசம் ராகுல் காந்தி அவர்கள் வெளிப்படையா கேட்கறது. அது மட்டும் இல்லாம இனி அடுத்து ராகுல் காந்தி அவரோட ஆக்ஷன் எப்படி இருக்க போகுது அப்படின்னா, பார்லிமெண்ட்ல இருந்து தேர்தல் ஆணையம் வரைக்கும் மிகப்பெரிய பேரணி நடத்த போறாரு. அந்த பேரணியோட நோக்கம் என்ன அப்படின்னா, ஆல்ரெடி அவர் சொன்ன மாதிரி ரெண்டே ரெண்டு கோரிக்கை தான். ஃபர்ஸ்ட், வாக்காளர் பட்டியல் மின்னணு ஆவணமாக நீங்க கண்டிப்பா தந்தே ஆகணும். அது மட்டும் இல்லாம தேர்தல் ஆணையத்துக்கிட்ட இருக்கிற அனைத்து காணொலி பதிவுகளும் எங்களுக்கு வேணும், சிசிடிவி ஃபுட்டேஜ் கண்டிப்பா வேணும் அப்படின்னு கேட்கறாங்க. அப்படி ஒரு வேளை கேட்கறது தப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா தப்பே கிடையாது. நம்மள மாதிரி இருக்கிற எல்லா சாதாரண மக்களுக்குமே இது நல்லதுதான். ஏன்னா வாக்காளர் பட்டியல், தேர்தல் சம்பந்தப்பட்ட ஆவணங்கள் இது எல்லாமே அரசோட சொத்து. இது யார் வேணா பார்க்கலாம் அப்படிங்கிறத விட பார்க்க முடியும் அப்படிதான் தேர்தல் ஆணையம் சொல்ற மாதிரி பார்க்க முடியாது அப்படிங்கிறது ஒண்ணு இல்லை. இந்த விவகாரம் இப்போ வாக்காளர் பட்டியல் பிழைகளை அரசியல் பிரச்சாரத்துக்காக ஆயுதமா பயன்படுத்துறாங்களா, இல்ல உண்மையிலேயே தேர்தல் முறையில் பிழைகள் இருக்குதா, தேர்தல் ஆணையம் தன்னை குற்றமற்ற அமைப்பா நிரூபிக்குமா? இந்த மூன்று கேள்விகள் தான் இப்போ முக்கியமானது. இதுல ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி அரசியலோட விளையாட்டு அப்படிங்கிறது நம்ம முன்னாடியே நடந்துட்டு இருக்குது. நம்ம அதை கவனிக்கிறோமா? ஒவ்வொரு மக்களோட அடிப்படை உரிமை வாக்குரிமை, இதை கண்டிப்பா நம்ம கவனிக்கணும். ஜனநாயக நாட்டுல தேர்தல் ஆணையம் அவங்க மேல குற்றம் இல்லை அப்படின்னு நிரூபிப்பாங்களாம். இது உங்கள் KadaisiTheekuchii.